எந்த ஒரு மதத்திலுமே இல்லாத ஒரு அற்புதம் வந்து இந்து மதத்துல மட்டும்தான் இருக்கு. இந்து மதத்துல மட்டும்தான் இருக்கு. சாஸ்திர பிரகாரம் இருக்கு. சாதிச்சு ஒண்ணுமே இல்லாத செத்த பாம்பாட்டம் இங்க வந்து பாம்பு தான், ஆனா செத்து போச்சு. கடவுள்களின் துகள்கள் இப்பதான் வராங்க இந்து மதத்தை தேடி. இனிமேதான் வராங்க, இனிமேதான் ஆட்டமே. இந்து மதத்துக்குள்ளதான் இனிமே எல்லாமே. மதத்தோட வாழ்வியல் முறையோட சேர்த்த ஒரு மதம் என்ற ஒரே மதம் என்று சொன்னால் அது இந்து மதம். இதற்காக தான் வந்து எல்லா RSS Hindu அமைப்புக்காரனும் வந்து இறங்கி ரோட்ல போரா. வாழ்க பாரதம், ஒன்றுபடுவோம் வென்றுபடுவோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. யாரும் யாருக்கும் அடுத்தடுத்து வந்து கடத்து கொடுக்கல, அந்த நாலேஜை டிரான்ஸ்ஃபர் பண்ணல. அப்ப தப்பு எங்க இருக்கிறது? நம்ம கிட்ட தான் இருக்கு. ஏன் பண்ணல? நம்ம அதோட மகிமையை புரிஞ்சிருக்கிறோம், இல்ல மற்றவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சிருக்கணும், இல்ல இறைவனோட ஆசீர்வாதத்தால நம்மளா தானா அதை உணரணும். ஏன் உணர முடியல? அப்போ ஏதோ ஒண்ணு தடை. அது என்ன? ஈகோவா? இல்ல ஏதோ இல்ல யாரோ வழிகாட்டுல ஒரு குரு இல்ல, நல்ல குரு அமையல, what ever. So இதை நான் என்ன சொல்ல வரேன்னாங்க, இந்து மதம் வந்து ஒரு சாதாரண மரம் மட்டும் கிடையாதுங்க. இந்து மதம் வந்து ஒரு வாழ்வியல் முறை. எந்த ஒரு மதத்திலுமே இல்லாத ஒரு அற்புதம் வந்து இந்து மதத்துல மட்டும்தான் இருக்கு. இந்து மதத்துல மட்டும்தான் இருக்கு. சாஸ்திர பிரகாரம் இருக்கு. எந்த மதத்திலேயாவது நம்ம சயின்ஸ்ல வெறும் 50 வருஷத்துக்கு முன்னாடி தான் 9 கோள்கள், 9 planets, 1 sun and 1 moon. But நம்ம ஜோதிட சாஸ்திரங்கள் பல நூறு பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இத்தனை கிரகங்கள் இருக்குடா, இத்தனை கலர்ல இருக்குடா, இத்தனை நிறத்துல இருக்குடா, இத்தனை வடிவத்துல இருக்கு, இத்தனை ஆங்கிள் இருக்கு, இத்தனை வேகத்துல இருக்கு, இத்தனை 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 கட்டங்களுக்குள்ள அடங்கி இருக்கு, அது அடங்குனா அதுக்கு இத்தனை தாக்கம் அப்படின்றத வந்து எப்படி கண்டிச்சா? லேபரேட்டரியா, காலேஜ்லயா, இல்ல ராக்கெட் விட்டா இந்த அறிவு எப்படி வந்துன்றது யாரும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு சொல்லி கொடுக்கல. ஆனா இன்னைக்கு வெள்ளக்கார 50 40 வருஷம் ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி கொடுத்ததை பெருசா நம்ம நினைக்க, பெருசா அப்பா கண்டுபிடிச்சினா நிலால போய் இறங்கிட்டான். எங்க இறங்கினா? இப்ப இறங்கினா நிலால எங்க இறங்கினா? நம்ம சாதிச்சு ஒண்ணுமே இல்லாத செத்த பாம்பாட்டம் இங்க வந்து பாம்பு தான், ஆனா செத்து போச்சு. செத்து போனாலும் ஆனா பாம்பு ஜீவ சமாதி அடைஞ்சுன்றது அவனுக்கா தெரியுமா? அப்ப என்ன பண்ணணும்? அதை ஆக்டிவேட் பண்ணணும். ஆக்டிவேட் பண்ணா ஏழாம் அறிவு படத்துல சொன்ன மாதிரி தான் ஒரு 500 300 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த ஒரு ஜீவ அந்த ஒரு ஆற்றல் வந்து ஆக்டிவேட் பண்ணி இங்க கொண்டு வரான். அது பேர் தான் quantum science, quantum physics, DNA science. இன்னைக்கு வந்து அமெரிக்காவில் இருக்கிற எல்லா பெரிய டாப் சயின்டிஸ்டுமே குவாண்டம் சயின்ஸ்ல வரான். கடவுள்களின் துகள்கள் இப்பதான் வராங்க இந்து மதத்தை தேடி. இனிமேதான் வராங்க, இனிமேதான் ஆட்டமே. இந்து மதத்துக்குள்ளதான் இனிமே எல்லாமே. ஆனா அந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள் இந்து நமக்கு எந்த பங்குமே கிடையாது, எந்த பங்குமே கிடையாது. இந்து மதத்துல இந்த கோயிலுக்கு போனா இந்த பிரச்சனை தீரும், அந்த கோயிலுக்கு போனா அந்த பிரச்சனை தீரும். மாங்கல்ய பிரச்சனைக்கு இங்க, கடன் பிரச்சனைக்கு அங்க, அரசியல்வாதிகளுக்கு இங்க, வக்கீல்களுக்கு அங்க. அப்போ எப்படி அது நடக்குதா? நடக்காம அத்தனை கோடி மக்கள் அங்க தேடி போவானா? எப்படி போவான்? எப்படி போறான்? அப்ப நடக்குது. ஏன் நடக்குதுன்றத பத்தி யாராவது தெரியுதா? ஏன் நடக்குது? அப்போ நமக்கு மேல இருக்கிற ஆல்மைட்டி அப்பாற்பட்ட அந்த பரஞ்சோதியான இறைவனோ ஏதோ ஒரு சக்தி நமக்கு மேல ஒண்ணு இருக்குன்றது நம்ம அந்த தத்துவத்தை அறிஞ்சி புரிஞ்சு அதை வாழ்வியல் முறையா தெரிஞ்சு மதத்தோட வாழ்வியல் முறையோட சேர்த்த ஒரு மதம் என்ற ஒரே மதம் என்று சொன்னால் அது இந்து மதம். இதற்காக தான் வந்து எல்லா RSSஓ இந்து அமைப்புக்காரனும் வந்து இறங்கி ரோட்ல போராடும். இதெல்லாம் அழிஞ்சு போற சாதாரண ஒரு விஷயங்களா? அதுதான். சோ வாழ்க பாரதம், ஒன்றுபடுவோம் வென்றுபடுவோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.